தூக்கி சொருவுனா தான் அங்கே வந்து அங்கே செல்லு இது விளாட முடியும். நல்லா தூக்கி சொருவு. ஆனால் நீ தூக்கி சொருவுறதுல நீ பயங்கரமான ஆளு தான்.
என்னடா பாய்?
எப்போ பார்த்தாலும் நல்லா தூக்குறதுலேயே இருக்கிற நீ.
ஏய் இச்சு லூசு, நீ பைக்கில் நீ தான் தூக்கி சோறு தூக்கி என் மானத்தை வாங்குற லூசு பையன்.
ஆமாம், நீ தூ எப்போ பார்த்தாலும் தூக்கி சொருவுன்னு அப்படியே முட்டியை தூக்கி தூக்கி சொருவி விட்ற வேற.
ஐயோ போதுமா? கரெக்டாக இருக்கா?
ம் போதும், இதுக்கு மேலாம் தூக்க வேணாம்.
இன்னும் தூக்கி சொரணுமா?
ஆ கேமராமேன்லேருந்து ஊர்லேருந்து எல்லாம் உலகம் எல்லாம் பார்ப்பாங்க.
சரி தூக்கி சொருவிட்டேன்.
ஆ தூக்கி சொருவிட்டியா? செருப்பை கழட்டிடு.
ம்
செருப்பை கழட்ட சொன்னால் போய் பொத்துன்னு விழுந்துருவா போல இருக்க.
ம்
இப்போ வந்து இதில் ஒரு ஸ்டெப்பு காலை வையே.
அப்படியா?
ஆ அப்படியே தூ ஒரு காலால் தூக்கணும். ஆ ஆ வச்சியா?
ம்
இதில் ரெண்டு காலை வை. இந்த பக்கம் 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 இந்த இந்த ரெண்டு கட்டம். ஆ அடுத்தது திரும்ப அடுத்த ஸ்டெப்பு.
ம் ம்
ஆ அடுத்தது திரும்ப இந்த கோட்டை தாண்டி இந்த இதில் கா காலை மிதி.
ஏ நான் நான் ஜெயிச்சிட்டேன்.
ஆ அதே மாதிரியே தான். அதுமாரி திரும்ப அங்கே முதல்ல காலாலேயே தள்ளணும்.
ம்
ஆ அதேமாரி திரும்ப அடுத்த ஸ்டெப்பு ரெண்டு காலும் வைக்கணும்.
ம்
திரும்ப அதில் ஒரு காலம் மிதி.
ம்
தூக்கி காலால் மிதி, தூக்கி மிதி இது பண்ணு.
ம்
ஆ திரும்ப வந்து காலை அது கையில் எடுத்துக்க. காலை ஊனிட்ட நீ அவுட்டு. உனக்கு விளாடுறதே தெரில.
ஏய் நீ ஏமாத்துற போ, பொய் சொல்ற நீ. ஆ
ஆமாம், உனக்கு செல்லே விளாட தெரில.
நீ தூக்கி காலை வைன்னு சொல்ற, அப்புறம் கையில் எடுன்னு சொல்ற, போ.
போ. ஆமாம், செல்லு விளாடுறதுன்னா அப்புறம் அப்படிதான். உனக்கு
ஆ நான் தான் ஜெயிச்சேன், நீ ஏமாத்துற நல்லா. உனக்கு தான் விளையாட தெரியல.
நீ எது நீ உனக்கு விளாட தெரியவே இல்லை. நீ போ, நீ செல்லு விளாட வேணாம், ஒன்றும் விளாட வேணாம், போ வீட்டுக்கு போ. நீ
கால் சுடுதுடா.
கால் சுடுறதுன்னா அப்புறம் நீ தான் உனக்கு செல்லை விளாட தெரியலையே.
அப்புறம் நான் ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ ஆடு பார்க்கலாம், நீ ஆடு, நீ ஆடு பார்க்குற, நீ எப்படி வர்றேன்னு போ.
நீ அவுட்டு, உனக்கு விளாட தெரில. எனக்கு இன்னும் நேரம் இருக்குது விளாடறதுக்கு. ஏன்னா இந்த வெயில் வரப்போ தான் நல்லா விளாடுவேன். சரி, அந்த நெயில் வரப்போ தான் நல்லா விளாடுவேன். இப்போ வெயிலாக இருக்குது.
ம் அப்போ என்ன எதுக்கு தூக்கி சொருவே விளையாடலான்னு சொன்னேன்?
அது உனக்கு நீ சின்ன பிள்ளை, உன்னை ஏமாத்துறேன்.
நீ பார்க்கணும் தானே இப்படி சொன்ன.
நான் பார்க்கணுன்னு சொல்லல.
ஏ பொய் சொல்ல, நீ பார்க்கணும் தான் என்னை தூக்கி சொருவுன்னு சொன்ன. அப்ப நீ விளையாடு காமி,
ஐயோ எனக்கு இன்னும் வெயிலாக இருக்குது நிஷா, நான் வெயிலில் விளாட மாட்டேன்.
நீ வெயில் விளையாடு. அப்ப என்ன என்ன மட்டும் கூப்பிட்ட நீ?
ஆமாம், நீ வெயிலில் விளாண்டா எல்லாம் பார்க்குவாங்க. நான் வெயிலில் விளாண்டேன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க.
எல்லாம் பாக்குறாங்களா இல்லையா? நீ பார்க்கணுன்றதுக்கோசமே என்னை கூப்பிட்டு வச்சு இப்படி ஆடு, இப்படி தூக்கு சொருவு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு சொல்ற நீ.
ஐயோ, நான் ஒருத்தன் தான் பார்க்குவேன்.
ஏய் என்னடா அப்படி பண்ணுங்கிறீங்க இப்படி பண்ணுங்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
நான் ஒருத்தன் தான்.
நான் தான் ஏய் இந்த பேரு கோயிலு குளம்னு கூட்டிட்டு போய் இந்த புள்ளைய வந்து சீரழிச்சிட்டு இருக்க நீனு.
இவனை எங்க நீ கூப்பிட்டு வந்த தம்பி?
நான் வந்து உன் மேல பேஸ் போட்டு உள்ள
ஏய்
இரு.
தள்ளாம விட மாட்டேன்டா.
ஏய் ஜட்டா, என்ன சொல்றான்னு ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேள்ற.
ஏன் என்ன தூக்குதுங்கிற, அவன் என்னமோ சொருவாங்கிற, என்ன நீங்க என்ன
வெண்ண
நீ
பேசுறீங்க?
மயிறு மாதிரி பேசுறான் பாரு. என்ன சொ
வாயை திறந்தா கெட்ட வார்த்தை பேசி இது கூட சுத்திட்டு இருக்கியே,
ஏ லூசு.
சரி, நீ எதுக்கு நீ
மயிறு மட்டன் பேசுறது என்ன நீ நினைச்சிட்டு இருக்க?
ஏய் என்ன வந்து இப்படி விளையாடுறதுக்கு கத்தான், அதான் தூக்கி சொருவுன்னு சொன்னா இத.
எதுக்கு பின்னாடியே வர?
அது தெளிவா சொல்லணும். சேலையை தூக்கி சொருவோம்னு சொல்லணும். அது என்ன சொருவுங்க சொருவுங்க டபுள் மீனிங் மாதிரி பேசுறீங்க. சேலையை தூக்கி முந்தானையை தூக்கி சொருவுங்க அப்படி சொல்லணும்.
அப்புறம் வேற எப்படி சொல்லணுமா?
இவன்
நானு
ஆமா,
பாக்குறதுக்கோசமே வந்தான் பாருதாங்க வந்து நான் தூக்கி சொருவுறாங்க, நான் தூக்கி சொருவுனா என்னை பார்க்க
பின்னாடியே வந்துட்டியா? எப்ப
அப்ப
தானே
எப்ப நீ
ஏன் நான் பார்த்தாக்க
வந்த நீ.
சரி இரு.
அங்கேயே வேடிக்கை போனேன். எதுக்கு உங்களுக்கு அறிவுரை சொல்றேன் வந்து?
ஏன் நிசா அங்க கோடு போட்ட போவல்ல, ரோடு போட்ட போவல்ல, நிசா தூக்கி சொல்லணும் பின்னாடி விட்டாலுக்கு
ஆ ஆ ஏன் வர?
அதுதான் என் காதுல உழுவுது.
உழு உழு உனக்கு காதுல, உனக்கு பாக்குறது தான் காதுல உழுவுது.
பாக்குறவங்க தான் உழுவுது.
தூக்கி சொல்ல இங்க பாக்குற, இங்க பாக்குற பாரு, பார்வை பாத்தியா?
பாக்குறவனா இருந்தா நான் எதுக்கு வந்து உனக்கு பாக்குறவனா இருந்தா அறிவு இருக்கு, அறிவு இருக்கிற நான் எதுக்குடா வரேன்?
பாக்குறா இவன்.
ஏன் நிஷா, நீ ஃபர்ஸ்ட் கீழே இறக்கி விடு, எல்லாம் பாக்குறாங்க யாரும்.
இறக்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ பாக்காதடா. ஆ பாரு, நீ என் இடுப்பையும் பாக்குற, என்னோட காது பாக்குற, என் தொடையும் பாக்குற, எல்லாத்தையும் பாக்குற நீ.
ஐயோ கருமா, வாயை திறந்தா பச்சை பச்சையா பேசுறீங்களா?
சே, நான் இதுக்கு தான் பார்க்காம இருக்கிறது,
சீ.
ஒரு ஆள் இதுக்கு அறிவுரை சொல்ல வந்த பாரு, நாசமா போங்க.
கண்ணாடி போட்டுப்பேன்.